அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு சிம்பிளான ஒரு வசிய முறையை பற்றி நம்ம இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வசிய முறையை கையாண்டவங்க பலர் வெற்றி கண்டிருக்காங்க. இது வந்து ஒரு பழமையான புத்தகத்துலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு வசிய முறை, ஒரு பழமையான ஒரு கிதாப்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு வசிய முறை. இந்த வசிய முறையை கையாண்ட பாருங்கள், ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும் உங்களுக்கு. இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும், இதை வந்து வரைஞ்சி முடிச்சப்பறம் என்ன பண்ணணும், இதெல்லாம் வந்து இந்த பதிவில் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். நான் பண்ணி காமிக்கிற வரைஞ்சி காமிக்கிற இந்த வசிய முறையை நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரைஞ்சிங்கனாக்கா உங்கள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். காலை நேரத்தில் பண்ணி முடிச்சிருங்க. குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும் பண்ணி முடிச்சிருங்க. இதற்கு தேவையான பொருள் பார்த்திங்கனாக்கா ஒயிட் கலர் பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலர் பேனாவோ ப்ளூவோ ரெட்டோ க்ரீனோ உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்துங்க. பேப்பர் வந்து பிளெயின் பேப்பராக இருக்கணும், பயன்படுத்தாத பேப்பராக இருக்கணும். கிழிஞ்ச பேப்பர், கோடுகள் போட்ட பேப்பர்லாம் பயன்படுத்தாதீங்க. இதை பண்ணி முடிச்சப்பறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இது வந்து முடிஞ்ச அளவுக்கு ரகசியமாக பண்ணுங்கள், யாருக்கும் தெரியாத மாதிரி பண்ணுங்கள். 4 பேர் பார்க்குற மாதிரி பண்ணாதீங்க. பாதியிலே எந்திரிக்காதீங்க. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். வேறு நினைப்பில் பண்ணாதீங்க. ஃபோன்லலாம் பேசக்கூடாது. ஒரு 30 வினாடிகள் வேலை தான், அதுக்கு மேலே உங்களுக்கு செலவே ஆகாது. எந்திரத்தை எப்படி வரையணும் நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. பார்த்து அதுக்கேற்ற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரியான வசியமுறைகள் கையாளுறதுனால உங்களுக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. தைரியமாக பண்ணலாம். மொத்தம் 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 786. முதல்ல இந்த இடத்துல 1 போடணும், இந்த இடத்துல 2 போடுங்க, இந்த இடத்துல 3, 1 2 3, இங்கே வந்து 4, இங்கே 5, இங்கே வந்து 6, இங்கே வந்து 7 போடுங்க, இங்கே வந்து 8 போடுங்க, இந்த இடத்துல வந்து 9 போடுங்க. இது எப்படி டோட்டல் பண்ணாலும் 15 வரும். அது நீங்கள் பார்த்துக்கோங்க. நம்பர் 15 பந்திராக்கா நக்ஷ் அப்படின்னு சொல்லுவாங்க, 15 வரும். எப்படி வேணால் டோட்டல் பண்ணி பாருங்கள், 15 வரும். வரைஞ்சி முடிச்சப்பறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை வந்து இந்த இடத்துல போடுங்க. முதல்ல அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போடணும். இங்கே உங்களுடைய பேர் போடுங்க, உங்கள் பெயர். நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பேர் போடுங்க. வரைஞ்சி முடிச்சப்பறம் இதை மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. நூலால் நல்லா சுற்றிருங்க. டேப்பாலேயோ அல்லது நூலால் மடிச்சிருங்க. டேப்பால் சுற்றினா கூட நீங்கள் நூல் கட்ட வேண்டிய இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நூல் கட்டிட்டு பெரிய செடியிலையோ அல்லது மரத்துலேயோ நீங்கள் தொங்க விட போகிறீங்க. மரத்து மேலெல்லாம் ஏற முடியாது. அதனால் பெரிய செடியாக, பூ பூக்கிற செடியாக பார்த்து அதனுடைய கிளையில நீங்கள் கட்டி தொங்க விடுங்க. சாதாரணமாலாம் கட்டி தொங்க விடக்கூடாது. நல்லா காற்றுல ஆடுற மாதிரி கட்டி தொங்க விடணும். இப்படி கட்டி தொங்க விடும்போது அது காற்றுல ஆட ஆட உங்களை பிரிந்த நபர், உங்களை ஏமாற்றி சென்ற நபர், உங்களை வெறுத்து ஒதுக்கிய நபர், காரணம் இல்லாமல் பிரிந்து சென்ற நபர் உங்கள்கிட்ட திரும்ப வருவாங்க. உங்களை வெறுக்கும் கணவன் அல்லது மனைவி மனம் திருந்தி உங்கள்கிட்ட திரும்ப வந்து மறுபடியும் குடும்ப வாழ்க்கையை தொடங்குவாங்க. இதெல்லாம் வந்து நிறைய பேரோட வாழ்க்கையில் நடந்து நாங்கள் பார்த்துருக்கோம். நீங்களும் பயன்படுத்திக்க, உங்களுக்கும் இதற்குண்டான ரிசல்ட் கிடைக்கும். பழமையான புத்தகத்துலேருந்து எடுக்கப்பட்டதுனால நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அதனால் முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள். நூல் வந்து எந்த கலர் நூல் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். குறிப்பிட்ட கலர் தான் நூல் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கயிறு மாதிரி யூஸ் பண்ணுங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், அருந்து கீழே விழாத மாதிரி இருக்கும். யாரும் எடுத்து அறுத்து கீழே போடுற இடமா பார்த்து கட்டாதீங்க. யாருமே கை வைக்காத இடமா பார்த்து கட்டி விட்டுருங்க. வீட்டுக்குள்ளேயே இருக்குனாக்கா யாரும் பிரச்சனை பண்ண மாட்டாங்கனாக்கா கட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வாட்டி பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.